ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சாரி குஞ்சலம் எப்படி போடலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம நார்மலாக சாரி குஞ்சலம் பிரிக்கிறதுக்காக நூல் பிரித்து எடுப்போம்ல, அதே மாதிரி ஒரு பின் ஏதாவது சேஃப்டி பின் ஏதாவது வச்சு நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு டாட் ஃபஸ்ட்டு மேலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி தனித்தனியாக வரும். இந்த மாதிரி ஒரு டாட் நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் டாட் மாதிரி இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம்ல, அதுலேருந்து நம்ம இதுலேருந்து கொஞ்சம் நூலும் அடுத்த இதுலேருந்து கொஞ்சம் நூல் எடுத்து ஒரு டாட் போடுவாங்க. இப்போ பாருங்கள் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு. இப்போ என்ன இருக்குல்ல, இந்த நூல் கொஞ்சம் இங்கேருந்து கொஞ்சம் எடுத்துருக்காங்க, இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துருக்காங்க. எடுத்துகிட்டு இப்போது சென்டரில் வச்சு ஒரு டாட் போடுவாங்க, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு டாட் போட்டு ஃபுல்லாக நீங்கள் ஃபினிஷிங் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான ஒரு சாரி குஞ்சலம் நம்மளே ஈஸியாக வீட்டில் இருந்தே நம்ம பண்ணலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.